வேதபுரம்ன்ற கிராமத்துல சிவராமன் ஒருத்தர் இருந்தாரு. அவர்தான் அந்த ஊர் தலைவர். அவருடைய பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்தே அவங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் அந்த ஊரோட தலைவரா இருந்து வந்தாங்க. என்ன கோபால், ஊர்ல என்ன விசேஷம்? ஊர்ல நம்மள பத்தி எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்க? ஐயா சிவராம் ஐயா, உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கு? சாக்ஷாத் அந்த பரமசிவனே உங்க ரூபத்துல வந்து இந்த மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கிறீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது இல்லாம உங்கள மாதிரி நல்ல மனசு கொண்டவங்க இந்த ஊர்ல இருக்கிறது எங்களோட பாக்கியம். இப்படி கோபால் சிவராமன பாராட்டி புகழ்ந்தான். அந்த வார்த்தைகளை கேட்டு சிவராமன் மீசைகளை முறுக்கிக்கிட்டு பெருமையா இப்படி சொன்னாரு. ஆஹா, பின்ன என்னடா சொல்லுவாங்க, நம்ம வேலை அந்த மாதிரி இருக்கு. அந்த காலத்துல என் பாட்டன் முப்பாட்டெல்லாம் இந்த ஊர் ஜமீன்தாரா இருந்தப்போ மக்களுக்கு ஒரு குறை இல்லாம பாத்துப்பாங்க தெரியுமா? கண்டிப்பாங்க ஐயா, அந்த காலத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குணம் இருந்ததால தானே இப்போ நீங்க எங்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணி பாத்துக்கிறீங்க. கோபால், உன் பேச்ச கேட்டு எனக்கு இன்னைக்கு மனசே திருப்தியா இருக்குடா. இந்தா வாங்கிக்கோ என்னுடைய தங்க மோதிரத்தை. இப்படி சொல்லி சிவராமன் கோபாலுக்கு தாங்கிட்ட இருந்த ஒரு தங்க மோதிரத்தை கழட்டி கொடுத்தாரு. இப்படிதான் சிவராமன் கிட்ட வேலை செஞ்ச எல்லாருமே சிவராமனை நல்லா புகழ்ந்து பேசி அவர் கொடுத்த பகுமானத்தை வாங்கிட்டு கிளம்புவாங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் சிவராமனை பாக்கறதுக்கு கேசவன்னு ஒரு ஆள் வந்தான். அவனை சோமுங்கிறவன் தான் அங்க கூட்டிட்டு வந்தான். சோமு கூட சிவராமன் கிட்ட வேலை பாக்குறவன் தான். என்ன சோமு, யார் இந்த பையன்? இதுக்கு முன்னாடி அவனை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. ஐயா, இவன் பேரு கேசவன், என் அக்கா பையன், பட்டணத்துல படிச்சிருக்கான். இவங்க அம்மா உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா அதுல சேர்க்க சொல்லி சொன்னாங்க ஐயா. உங்ககிட்ட வேலை பார்த்தா அவனுடைய பிறவி பலன் அடைவான்னு அம்மா சொன்னாங்க ஐயா. ஏன்னா உங்கள மாதிரி பெரிய ஆளுங்க கிட்ட வேலை செய்யணும்னா எவ்வளோ அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். என்னால இவங்க அம்மா கிட்ட இதுக்கு மேல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க ஐயா. அதான் இவனுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வேலையா கொடுத்து உங்களுடைய பெரிய மனச மறுபடியும் நீங்க காட்டணுங்க ஐயா. என்ன சோமு, ஒரு அம்மா தாம் பையனை ஒரு நல்ல வேலையில சேர்த்து அவனை உருப்பட வைக்கணும்னு முயற்சி பண்றாங்கன்னா அதுக்கு முடியாது நான் சொல்லுவேன் சொல்லு? இங்க பாரு, உங்க அக்கா பையனை நாளையிலேருந்து வேலைக்கு சேர்த்துக்கிறேன். தினம் தினம் உன் கூடவே வச்சுக்கிட்டு அவனுக்கு வேலை சொல்லிக் கொடு என்ன? இப்படி சொன்னாரு சிவராமன். அன்னைக்கு ராத்திரி சிவராமன் தன்னோட மனைவி சத்யவதி கிட்ட தனிமையில பேசிக்கிட்டு இருந்தாரு.
சத்யவதி, இந்த மாதிரி பெரிய வம்சத்துக்கு நீ மருமகளா வந்திருக்கன்னா அது நீ பண்ண பாக்கியம்.
என்னங்க எப்ப பார்த்தாலும் வம்சம், தாத்தன் முப்பாட்டன் கதை இதையே பேசிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க. எப்பவாவது ஊர் மக்கள் கிட்ட போய் பேசி இருக்கிறீங்களா? அவங்கெல்லாம் உங்கள பத்தி என்னதான் நினைக்கிறாங்கன்னு கேட்டிருக்கீங்களா?
இப்படி கேட்டா சிவராமனோட மனைவி சத்யவதி. அப்போதான் சிவராமனுக்கும் சந்தேகம் வந்தது. உடனே சிவராமன் கோபால வரவழைச்சு, கோபாலா, எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குடா. இந்த மக்களுக்கெல்லாம் நான் ஒரு தலைவன், நல்லாதான் இருக்கு. ஆனா நான் இது வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட நேரடியா பேசினதே இல்ல. ஏன்னா அவங்க என்ன பார்த்ததுமே கூனி குறுகி வணக்கம் சொல்லிட்டு தள்ளி போயிடுறாங்க. ஆனா உண்மையாவே மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஐயோ, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுதுங்க ஐயா? இதோ இப்பவே போய் ஒரு 10 பேரை கூட்டிட்டு வரேன். உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை கேளுங்க. அப்படி இல்ல கோபால், அவங்கள இங்க கூட்டிட்டு வந்தீன்னா பயப்படுவாங்களே தவிர என் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சமயங்கள்ல என் தாத்தா கொள்ளு தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னங்க ஐயா? சோமோ, சோமோ, இப்படி சிவராமன் கூப்பிட்டாரு. உடனே சோமு வேக வேகமா சிவராமன் கிட்ட வந்தான். ஐயா, என்னங்க ஐயா கூப்பிட்டீங்க? சோமு, நீ ஒரு நம்பிக்கையான வேலை செய்யணும். சொல்லுங்க ஐயா, என்ன வேலை அது? ஒன்னும் இல்ல சோமு, இதோ இப்பவே நீயும் உன் அக்கா பையனும், அவன் பேர் என்ன, கேசவன், நீங்க 2 பேரும் சேர்ந்து ஊர் மக்கள்லாம் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு, அவங்கள நான் பாத்துக்கிறது பிடிச்சிருக்கா இல்லையான்னு உடனே போய் தெரிஞ்சிட்டு வரணும். கண்டிப்பாங்க ஐயா, இதோ நான் இப்பவே கிளம்புறேன். உடனே உன்னுடைய அக்கா பையனையும் கூட்டிட்டு போக மறந்துடாத. சரிங்க ஐயா. இப்படி சொல்லி சோமு கேசவனை கூட்டிட்டு ஊர் மக்களெல்லாம் சந்திக்க போனான். ஜனங்கள்லாம் சிவராமனோட நிர்வாகத்தை பத்தி கெட்ட விதமா பேசிக்கிட்டாங்க. இந்த சிவராமன் இருக்காரே, அவருடைய பாட்ட முப்பாட்ட மாதிரி ஊர் தலைவன்னு அவர் ஏன் நினைச்சுக்கிறாரு. ஆனா அவரால எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆனா அவர் என்னமோ நல்லவர் தான். அவர் கூட இருக்கிறவங்க தான் நம்ம பிரச்சனைகளை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்ல. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் கேட்டு சோமுவும் கேசவனும் சிவராமனை பாக்கறதுக்கு போனாங்க. மாமா, நீங்க ஏதோ சிவராமனை பத்தி ரொம்ப பெருசா சொன்னீங்க. ஆனா இந்த மக்கள் என்ன அவருடைய நிர்வாகத்தை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிறாங்க. நமக்கு யாராவது நல்லது பண்ணாங்கன்னா அவங்கள பத்தி நம்ம பெருசா பேசுவோம், இல்லனா இதோ இந்த மாதிரி திட்டுவோம்.
எனக்கு ஒன்னும் புரியல மாமா. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே நீயே புரிஞ்சுப்படா, வா போவோம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சிவராமன் கிட்ட போனாங்க. வா சோமு வா, உன்னதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க. சொல்லு, மக்கள் எல்லாம் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க? வேற என்னங்கய்யா சொல்ல போறாங்க? உங்களையும் உங்க பாட்ட முப்பாட்டனோட ஒப்பிட்டு ரொம்ப பெருமையா பேசினாங்க. அது மட்டும் இல்லாம உங்கள மாதிரி ஒரு ஆள் இந்த ஊருக்கு கிடைச்சது போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம்னு நினைக்கிறாங்க ஐயா. இப்படி சோமு உண்மையான விஷயத்த மறைச்சிட்டு சிவராமன் கிட்ட பொய் சொன்னான். இத கேட்டு கேசவனுக்கு அதிர்ச்சியாச்சு. சிவராமன் என்னடானா சோமு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்போ கேசவன் சோமு கிட்ட இப்படி சொன்னான். மாமா, என்ன ஏன் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க? உண்மைய சொல்ல வேண்டியது தானே? கேசவா, உனக்கு ஒன்னும் தெரியாது, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. கேசவன் சொன்னது சிவராமன் காதுல விழுந்தது. சிவராமனுக்கு சந்தேகம் வந்து, என்ன கேசவா, என்னமோ சொல்லிட்டு இருக்க? ஒன்னும் இல்லைங்கய்யா, அவன் ஏதோ சின்ன பையன். சோமு, உன்னையா கேட்டேன்? இல்ல இல்ல, நீ சொல்லு கேசவா, என்ன ஆச்சு? இப்படி சிவராமன் கேட்டதுக்கு கேசவன் எந்த ஒரு பயமும் இல்லாம, ஐயா, நாங்க ராத்திரி முழுக்க ஒவ்வொரு வீதி வீதியா போய் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவங்களுக்கு உங்களுடைய நிர்வாகம் அவ்வளவா திருப்தியா இல்ல, அவங்களுக்கு உங்களால எந்த ஒரு உதவியும் இல்லைன்னு பேசிக்கிறாங்க. நீங்க தான் தினம் தினம் செல்வந்தரா ஆயிட்டு இருக்கீங்களே தவிர உங்களால அவங்களுக்கு எந்த ஒரு உபயோகமும் இல்லைன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க ஐயா. என்ன சோமு, அவன் சொல்றது உண்மைதானா? சோமுவும் உண்மைதான்ற மாதிரி தலையாட்டினான். அதுக்கு சிவராமன், கேசவா, நீ சொன்னதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்க முடியுமா? கண்டிப்பா நிரூபிக்கிறேங்க ஐயா. நீங்க என் கூட வரீங்களா? வரேன். இப்படி கேசவன் கூட மாறு வேஷம் போட்டுக்கிட்டு சிவராமன் மக்களை நோக்கி போனாரு. ரொம்ப காலத்துக்கு அப்புறமா சிவராமன் மக்களுக்கு நடுவுல வந்தாரு. கேசவன் சிவராமனை ஒரு பிச்சைக்காரன் கிட்ட கூட்டிட்டு போனான். என்ன கேசவா, இந்த பிச்சைக்காரன் கிட்ட கூட்டிட்டு வந்திருக்க? இவனுக்கு என்ன தெரியும் என்னுடைய நிர்வாகத்தை பத்தி? நீ நேரத்தை வீணடிக்காம வேற யார்கிட்டயாவது கூட்டிட்டு போ. ஐயா, நீங்க அவசரப்படாதீங்க. உங்களுடைய நிர்வாகத்தை பத்தி தெரிஞ்சிக்க இவனை விட வேற நல்ல ஆள் கிடைக்காது. சிவராமனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கேயே நின்னுட்டு இருந்தாரு. அப்போ கேசவன் பிச்சைக்காரங்கிட்ட, என்ன தாத்தா, எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது உங்க வாழ்க்கை? என்னத்த சொல்றதுப்பா, மக்கள் எல்லாம் பிச்சை போடுறதையே நிறுத்திட்டாங்க. நான் ரொம்ப காலமா இதோ இங்கேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஒரு காலத்துல மக்கள் எல்லாம் எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க விளைச்சல் பண்ற கொஞ்சம் சாப்பாடு கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீயே பாத்துக்கோ. இப்படியே போனா எங்கள மாதிரி ஆள் எப்படி பொழைக்கிறதுப்பா? இந்த பிச்சைக்காரனோட நிலைமை இன்னும் மோசமாயிடும். இப்படி சொன்னாரு. கேசவன் சிவராமனை பார்த்து, பாத்தீங்களா ஐயா? ஆ, பார்த்தேன். இந்த மக்களுக்கெல்லாம் தானம் தர்மம் பண்றதே மறந்து போச்சு. எதுக்கு மக்களெல்லாம் இப்படி சுயநலவாதிகளாயிட்டாங்க? இப்படி சிவராமன் கேட்டாரு. அதுக்கு கேசவன் சிரிச்சுக்கிட்டே, ஐயா, உங்களுக்கு இன்னும் சரியா விஷயம் புரியல. இவரு சொன்னதை கேட்டா உங்க தாத்தா காலத்துல மக்கள் எல்லாம் இவருக்கு தானம் தர்மம் பண்ணிருக்காங்க. ஏன்னா அப்ப மக்களுக்கு பணம் காசுன்றது குறைச்சலே இல்லாம இருந்தது. நம்ம சந்தோஷமா நல்லா இருந்தா தானேங்க ஐயா 4 பேருக்கு நல்லது செய்ய முடியும். அப்படின்னா மக்கள் இப்ப சந்தோஷமா இல்லையா? இல்லன்ற விஷயம்தான் நமக்கு இப்ப தெரிய வந்ததே. அது ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்க மக்களோட பிரச்சனைய உங்க காதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு உண்மையான பிரச்சனை புரியல. இதோ இந்த பிச்சைக்காரனோட நிலைமை இன்னும் மோசமாயிட்டே இருக்கு. கேசவா, இன்னைக்கு நீ என் கண்ணை திறந்துட்ட. இத்தனை நாள் என் கூட இருந்தவங்க என்ன புகழ்ந்து பேசி நான் கொடுக்கிற பகுமானத்தை வாங்கிக்கிட்டாங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம நானே கிட்ட இருந்து பாத்துக்கிறேன். இப்படி சொல்லி சிவராமன் தன்னுடைய நிர்வாகத்தை பத்தி எடுத்து சொன்ன கேசவனை தான் கூடிய வச்சுக்கிட்டு நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்பத்துல இருந்து சிவராமன் செய்யற நல்ல காரியங்களால மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தது. அப்பத்துல இருந்து மக்கள் எல்லாம் உண்மையாவே சிவராமனை பத்தி பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் சிவராமன் மனைவி சத்யவதி கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
நந்தவனம் காட்டுக்கு பக்கத்துல கோசலைன்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல சோமுன்னு குட்டையா ஒரு ஆள் இருந்தான். அவன் குள்ளமா இருந்ததால அந்த கிராமத்துல இருந்தவங்கெல்லாம் அவன கேலி கிண்டல் பண்ணாங்க.
டேய் ராஜு, இந்த சோமு சமையல் அறை பரணிலேருந்து பொருட்களை எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்டா. டேய் சோமு, நீ அந்த பள்ளிக்கூடம் பக்கம் போயிடாத. போற போக்குல யாராவது உன்னை அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன்னு நினைச்சு உள்ள இழுத்து போட்டுற போறாங்க. ஜாக்கிரத. குட்டையா இருக்கிறவனுங்க கெட்டியா இருப்பானுங்கன்னு சொல்லுவாங்களே, உண்மையாவா? குட்டையா இருக்கிறவனுங்க கெட்டியா இருப்பானுங்களான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா குட்டையா இருக்கிறவனுங்க கண்டிப்பா எல்லாரோட குள்ளமா தான் இருப்பாங்க. என்னடா சோமு, சரிதானே? நாளைக்கு வீட்டுக்கு வா, என்னோட சட்டையை தரேன். அதை போட்டுக்கிட்டீன்னா நீ கீழே ட்ரௌசர் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
இப்படி சோமுவ பார்த்து கிண்டல் பண்ணி சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோமு எதுவும் செய்ய முடியாம உள்ளுக்குள்ளேயே வருத்தப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்ல வருத்தமா உட்கார்ந்துட்டு இருந்த சோமுவ பார்த்து அவங்க அப்பா வீரையன்,
என்ன ஆச்சு சோமு, எதுக்கு இப்படி சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க? வெளியில யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுப்பா. எதுக்குப்பா என்ன இப்படி குட்டையா பெத்த? வெளியில எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கப்பா. நான் இனிமே எங்கேயுமே வெளியில போக மாட்டேன். நான் என்ன பாவம் பண்ணேன்னு அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்காரு.
இப்படி சொல்லி சோமு வருத்தப்பட்டான்.
டேய் சோமு, அந்த கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி தாண்டா படைப்பாரு. ஆனா உன்னை மட்டும் இப்படி வித்தியாசமா படைச்சிருக்காருன்னா அந்த கடவுளோட பார்வைக்கு நீ ரொம்ப சிறந்தவன். உன்கிட்ட எது இருக்கோ அது எப்பவுமே நல்ல விஷயம்னு நினைச்சுக்கோ. உன்னை இப்படி படைச்சிருக்காருன்னா அதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு நம்புடா. நீ இந்த பூமியில பிறந்து எந்த ஒரு பெரிய செயலை செய்யவிருக்கிறியோ அத முதல்ல என்னன்னு கண்டுபிடி. அது தெரிய வர நாள் உன்னை இழிவுபடுத்தி பேசினவங்களே உன்னை பெருமையா பேசுவாங்க. வெளியில 4 பேர் உன்னை கிண்டல் பண்றாங்கன்னு நீ இப்படி வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருந்தினா அவங்க இன்னும் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவனுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுத்து சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி வீரையன் சோமுவுக்கு உற்சாகத்தை உண்டாக்குற வார்த்தைகளை சொன்னாரு. அதுக்கு சோமு,
ஆமாம்பா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு சரின்னு தான் படுது. நான் அழறத பார்த்து சிரிக்கிறாங்க, இன்னும் இன்னும் அழ வைக்கிறாங்க. இனிமே அவங்களுக்கு என் புத்திசாலித்தனமான பதில சொல்ல போறேன். என்னை பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சவங்களே என்ன பெருமையா பேசுற மாதிரி நான் நடந்துக்கிறேன்.
சோமு தான் அப்பா சொன்ன வார்த்தைய தைரியமா எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினான். எதுக்குங்க அவனுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி தைரியம் கொடுக்கறீங்க? பாவம், அவனுக்கு இப்படி ஒரு குறை இருக்கு, அவன் என்ன பண்ணுவான்? தலை எழுத்து.
சுசீலா, ஒரு மகன் பெரிய ஆளா ஆவறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்பா அம்மாவா இருந்து அதை நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் அந்த கடவுள் விட்ட வழி. அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் கையில தான் இருக்கு. அவ்வளவுதானே தவிர கர்ம பலன்லாம் எதுவும் இல்ல.
சோமு தைரியமா ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து எல்லார் முன்னாடியும்,
எங்க அப்பா சொன்ன மாதிரி நான் ஏதோ ஒரு பெரிய சாதனை படைக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கேன். நான் குட்டையா இருந்தாலும் நல்ல பலசாலி. நான் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா நான் இந்த ஊர்லயே மத்தவங்களோட பெரிய ஆள்னு நான் நிரூபிக்கணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டே போனான். ஒரு மரத்துக்கு கீழ கிரி, சுரேஷ் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சுரேஷ், இது கேட்டியா? நம்ம பக்கத்து ஊர்ல குஸ்தி போட்டி நடக்க போகுதாம். அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு முதல் பரிசா 10,000 ரூபாய் ரொக்க பணம் கிடைக்கும். அப்படியா? அப்புறம் அந்த குஸ்தி போட்டிக்கு நம்மளும் போவோம்டா. அப்பதான் அந்த முதல் பரிசை நம்ம தட்ட முடியும்.
இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேச்ச கேட்ட சோமு
அடட, அந்த கடவுளோட கருணையே கருணைதான். நான் இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள அந்த கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
இப்படி யோசிச்சுட்டு சோமு அவங்க கிட்ட போய்
சுரேஷ், நீங்க குஸ்தி போட்டியில கலந்துக்க போறீங்களா? அப்படின்னா நானும் அந்த போட்டிக்கு வரேனே. ஆ வாடா, எப்படியும் அந்த போட்டியை பாக்கறதுக்கு சின்ன பசங்களுக்கு இலவசம்தான்.
இப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அந்த பேச்சையெல்லாம் சோமு கேட்டுட்டு இருந்தானே தவிர எதிர்த்து எதுவும் பேசல.
இல்ல இல்ல, நான் சொன்னது பாக்கறதுக்கு வரேன்னு இல்ல, நானும் அந்த போட்டியில கலந்து ஜெயிக்கணும். இந்த முறை நம்ம சேர்ந்து அந்த போட்டியில கலந்து நம்ம ஊரோட மானத்தை காப்பாத்துவோம்.
சோமு சொன்னதை கேட்டு அவங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சு.
என்னது, நீ அந்த போட்டியில கலந்துக்க போறியா? அது சின்ன பசங்க ஆடுற பந்தாட்டம் இல்ல. உன்னை தூக்கி பந்தாடிடுவாங்க. உன்னை ஒரு காகிதத்தை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவாங்க. அனாவசியமா இந்த போட்டியில வந்து பிரச்சனைக்கு ஆளாவாத. எனக்கு தெரியும், நான் குட்டை தான். ஆனா என்னோட பலம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் யாருன்னு அந்த போட்டியில காட்டுறேன். என்னையும் உங்களோட கூட்டிட்டு போங்க. இவன் யார்ரா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்? டேய் சுரேஷ், விடுடா, அவனும் வரட்டும், வாழைப்பழம் மாதிரி நசுங்குவான், சிரிப்போம். சரி சோமு, நாங்க நல்லா யோசிச்சு பார்த்தோம். நாளைக்கு நீயும் எங்களோட வா.
சோமு சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி போனான். மறுநாள் காலையில அந்த ஊர்ல கிரி, சுரேஷ் ரெண்டு பேரையும் தண்டோரா போட்டு வழி அனுப்பி வச்சாங்க.
சுரேஷ், கிரி, நீங்க ரெண்டு பேரும் அங்க நடக்கிற போட்டியில முதல் பரிசை கண்டிப்பா வாங்கணும். நம்ம ஊர் மானத்தை காப்பாத்தணும். இத்தனை வருஷத்துல நம்ம ஒரு முறை கூட அந்த குஸ்தி போட்டியில ஜெயிச்சதே இல்ல. நமக்கு இந்த போட்டியில பரிசு முக்கியம் இல்ல, வெற்றி தான் முக்கியம். இந்த முறை யார் அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களையே நம்ம ஊரோட ஊர் தலைவனா ஆக்குறதா முடிவு பண்ணிட்டோம்.
இப்படி சொல்லி அனுப்பினாங்க அந்த கிராம மக்கள். குஸ்தி போட்டிய பாக்கறதுக்காக ஜனங்க கூட்டம் கூட்டமா அங்க வந்து கூடினாங்க.
ஐயா, இவன் பேரு சோமு. நாங்க எவ்வளவு சொல்லியும் இந்த போட்டியில கலந்தே தீருவேன்னு எங்க கூட வந்துட்டான். நீங்க தான் ஏதாவது பண்ணி இதுல கலந்துக்க வைக்கணும். இது சின்ன பசங்க விளையாட்டு இல்லைன்னு உனக்கு தெரியாதா? ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இவன் சின்ன பையன் இல்ல, பெரியவன் தான்.
இப்படி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா குஸ்தி போட்டியில கலந்துக்க ஒத்துக்கிட்டாங்க.
டேய் கிரி, நம்ம ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சு ஊர் தலைவர் ஆனாலும் ரெண்டு பேர் கையிலயும் அதிகாரம் இருக்கணும். ஆ சரிடா.
இப்படி சொல்லிட்டு சுரேஷும் கிரியும் குஸ்தி போட்டியில கலந்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பாவம் ரெண்டு பேரும் தோத்து போயிட்டாங்க.
இந்த முறை கூட நம்ம ஊரோட மானம் போச்சு. எப்பதான் நம்ம ஊர் இந்த போட்டியில ஜெயிக்குமோ, அத நம்ம எப்பதான் பாப்போமோ. வாங்க போவோம்.
இப்படி சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பினாங்க.
இந்த முறை கோசலின்ற ஊர்ல இருந்து புதுசா ஒரு ஆள் போட்டியில கலந்துக்க போறான். நீங்க அவனை பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இப்போ களத்துல இறங்க போறது சோமு.
இப்படி பேர சொன்னதும் சோமு மைதானத்துக்குள்ள வந்தான். அவன பார்த்து ஜனங்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கூட்டத்துல இருந்த வீரையன் சோமுவ பார்த்து,
தம்பி சோமு, நீ என்னப்பா இங்க வந்திருக்க? இந்த குஸ்தி போட்டியில எல்லாம் பலசாலிகளா இருப்பாங்கப்பா. அவங்கள உன்னால எதிர்க்க முடியாதுப்பா, செத்துடுவ. அப்பா, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிச்சு காட்டுவேன்.
இப்படி சொல்லிட்டு சோமு களத்துல இறங்கினான். பாவம், அந்த போட்டியில கலந்துகிட்ட இன்னொருத்தன் சோமுவ நல்லா அடிச்சுட்டான். அத பார்த்து வீரையன் ரொம்ப வருத்தப்பட்டாரு. சோமு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். அப்ப அவனுக்கு தான் அப்பா சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வந்தது.
சோமு, நீ சிறப்பானவன். உன்கிட்ட இருக்கிற அந்த சிறப்பு தன்மை உன்னை பெரிய ஆளாக்கும்.
இந்த பேச்செல்லாம் ஞாபகத்துக்கு வந்து சோமு எழுந்து நின்னான். அந்த எதிராளி சோமுவ பார்த்து கோவமா கிட்ட ஓடி வந்தான்.
டேய், இந்த அடியோட சோமு காலி.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சோமு சாமர்த்தியமா அந்த போட்டியாளர் காலுக்குள்ள புகுந்து வெளியில வந்தான். அவன் கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான். இப்படி சோமு தான் குள்ளத்தனத்தை உபயோகிச்சுக்கிட்டு எல்லா போட்டியாளர்களையும் ஓட விட்டு அவங்கள சோர்வடைய வச்சு தோக்கடிச்சிட்டு இருந்தான்.
இந்த முறை நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு கோசலை ஊர்ல இருந்து வந்த சோமு இந்த போட்டியில ஜெயிச்சிட்டான். குட்டையா இருந்தாலும் சரி, தன்னை எத்தனை பேர் கேலி கிண்டல் பண்ணாலும் சரி, தன்னம்பிக்கையோட இந்த போட்டியில கலந்து ஜெயிச்சிட்டான். அதனால உண்மையாவே நம்ம எல்லார விட இவன் தான் பெரியவன்.
இப்படி பாராட்டி சோமுவுக்கு முதல் பரிசா வெகுமானமா கொடுத்தாங்க. இத பார்த்து சுரேஷ், கிரி ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்க.
சோமு, எங்களை மன்னிச்சிடுறா. நாங்க உன்னுடைய தோற்றத்தை பார்த்து அவமானம் பண்ணி சிரிச்சோம். பரவாயில்ல சுரேஷ், நீங்க அப்படி பேசுனதால தான் எனக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை வளர்ந்தது. என்னால இப்படி ஒரு வெற்றியும் பெற முடிஞ்சுது. இந்த வெற்றியில உங்களுக்கும் பங்கு இருக்கு. இன்னையிலிருந்து நாமெல்லாம் சேர்ந்து நம்ம ஊர் வளர்ச்சிக்காக பாடுபடுவோம்.
அன்னியிலிருந்து சோமு அந்த ஊர் தலைவரா ஆனான்.
அப்பா, நீங்க அன்னிக்கு சொன்ன உற்சாகமான வார்த்தைகள் தான் இன்னைக்கு என்ன மத்தவங்க முன்னாடி கௌரவமா நிக்க வச்சிருக்கு. உண்மையாவே அந்த கடவுளோட பார்வையில நான் சிறப்பானவன் தான். ஆமா சோமு, உன்ன மாதிரி தன்னம்பிக்கை இருந்ததுன்னா அந்த கடவுள் பார்வைக்கு எல்லாருமே சிறந்தவங்க தான்.
இப்படி சொன்னாரு வீரையா. அன்னையிலிருந்து சோமு அந்த கிராமத்துக்கு ஊர் தலைவரா ஆகி கிராமத்த நல்ல முறையில நடத்திட்டு வந்தான். இது இன்றைய கதை தன்னம்பிக்கை. மறுபடியும் இன்னொரு நல்ல கதையில சந்திக்கிறேன். நன்றி.